ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பிரம்ம முகூர்த்த பூஜையோட டே ஃபைவ் டே ஃபைவ் வந்து என்னால் போஸ்ட் பண்ண முடியல, பயங்கர வேலையாகவே இருந்தது. பசங்க, ஹஸ்பண்ட் எல்லாருமே வீட்டில் இருந்தங்காட்டிக்கு ஃபுல் டைம் வேலை ஓடிட்டே இருந்தது. அதனால் டே ஃபைவ் சிக்ஸ் ரெண்டுமே வந்துட்டு ஒரே vlog-ஆ போஸ்ட் பண்ணுறேன். அஞ்சு மணிக்குள்ளே வெளியில் நிலவுக்காலுக்கு எல்லாம் கோலம் போட்டு விளக்கு பருத்தி சாமி கும்பிட்டாச்சு. உள்ளேயும் வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தேன். விளக்கு போடுறது மட்டும்தான் வந்துட்டு பாக்கி இருந்தது. அஞ்சு மணிக்குள்ளே பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கு பருத்தி சாமி கும்பிட்டாச்சு. இன்றைக்கி வந்து வெத்தலை பாக்கு பழம் வந்துட்டு வச்சு பிரசாதம் நெய்வேத்தியம் வந்து படைச்சாச்சு. நம்மளுக்கு குழந்தைங்க சாட்டர்டே Sunday வீட்டில் இருந்தாலே வந்துட்டு கொஞ்சம் வேலை ஓடிட்டே இருக்கும். நான் எப்போவுமே வந்து மாவு எல்லாமே வந்து ஃப்ரைடேவே அரைச்சி வச்சுருவேன். இன்றைக்கி இந்த ட்ரிப் வந்துட்டு மாவு கொஞ்சம் பாக்கி இருக்குதுன்னு சொல்லிட்டு Sunday அரைச்சிக்கலான்னு பிளான் பண்ணேன். பார்த்தோம்னா ஃபுல் டைம் வேலை இழுத்துருச்சு. கந்தசஷ்டி கவசம் படித்து முடிச்சுட்டு சரி கொஞ்ச நேரம் உட்காந்து ஃபோன் பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தா கொஞ்சம் நல்லா தூக்கம் வர மாதிரி இருந்ததையும் வந்துட்டு வாக்கிங் போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு பக்கம் ஃபைவ் தேர்ட்டிக்கு மேலே எழுந்திரிச்சி வாக்கிங் போயிட்டு வந்துட்டு அந்த அன்றைக்கி எப்படியும் நான்வெஜ் கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான்வெஜ் எடுக்கிறதுக்காக போயிட்டேன். டே சிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா க ஃபுல் வேலை. ஏன்னா முந்தின நாள் நான்வெஜ் எடுத்தங்காட்டிக்கு எல்லாமே வந்து க்ளீன் பண்ணிவிட்டு நைட்டே க்ளீன் பண்ணி வச்சுட்டு படுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. நைட்டு வந்து ten o'clock ten thirty ஆட் ஆயிடுச்சு. காலையில் ஃபைவ் ஓ கிளாக்கு முன்னாடியே வந்து விளக்கு எல்லாமே பருத்தி சாமி கும்பிட்டாச்சு. இன்றைக்கி வந்து நெய்வேத்தியம் வந்து பார்த்திங்கன்னா ஆப்பிள் வெத்தலை பாக்கு வச்சு ஆப்பிள் வச்சு சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டுட்டு மணி பார்த்தா மணி அஞ்சு மணிக்கு அஞ்சு நிமிஷம் இருக்கிற மாதிரி இருந்தது. சரி கந்த சஷ்டி படிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இன்றைக்கி மூணு பேருக்கும் ஸ்கூலு, ஹஸ்பண்டுக்கு ஆஃபீஸ் எல்லாமே இருக்குது. காலையில் டிஃபன் எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்துட்டு டிஃபன் பாக்ஸுக்கு எங்களுக்கு தனியாக எல்லாமே செய்யணுங்கிறங்காட்டிக்கு சீக்கிரமே வந்து வேலையை முடிச்சிருவோம்னு சொல்லி எந்திரிச்சாச்சு. கந்த சஷ்டி கவசம் வந்துட்டு லிரிக்ஸ் இன் தமிழ் அப்படின்னு சொல்லி போட்டோம்னா ஆன்மீகம் அப்படிங்கிற வெப்சைட்டில் வந்துட்டு வரும். நல்லா கிளியராக இருக்குது. அதை தான் வந்து டெய்லியும் படிச்சிட்ருக்கேன். Sunday வந்துட்டு எப்போ வரும் வரும்னு சொல்லி பார்த்துட்ருப்போம். ஆனால் வந்து வந்ததுக்கப்புறம் ஏன்டா வந்தது அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு தோணிடும். ஏன்னா ஃபுல் டே வந்து ஒர்க்லேயே நம்ம வந்து பிஸி ஆயிடுவோம். யாருக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி சண்டேவே வரக்கூடாது அப்படின்னு நினச்சிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இனி வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுறதுக்காக எந்திரிச்சோம்னா கரெக்டாக இருக்கும். ஒரு ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் அந்த மாதிரி கிச்சனுக்குள்ளே போனோம்னா வந்துட்டு கரெக்டாக இருக்கும். ஏன்னா வந்து பசங்களை வந்து செவன் ஃபிஃப்டிக்கு ரெடி பண்ணி அனுப்பணும். அதுக்கடுத்து தான் பாப்பாவை எழுப்பி விட்டு அவளையும் ரெடி பண்ணணும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் அதில் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.